இன்றைக்கு நாங்கள் ஒரு மீனவர் குடும்பத்தை சந்திக்க வந்திருக்கிறோம். அவர்களுடைய இந்த மீனவர் தொழிலே எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பது என்பதை உங்களுக்கு நான் எடுத்து கூறுவதற்காக வந்திருக்கிறேன். வாருங்கள், நாங்கள் அங்கே இருக்கிற அந்த எல்லோருமே சந்திப்போம். சேனல்ல இருந்து வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா, இந்த கற்கோவள கடற்கரையிலிருந்து உங்களை ஒரு பார்த்த உடனே உங்களோட ஒரு சில வார்த்தைகள் பேசணும்னு நினைச்சு நாங்கள் இந்த கடற்தொழிலை பொறுத்தவரையில சரியான கஷ்டம் என்று சொல்லி எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் உங்களோட வாய் மூலமாக அந்த கடற்தொழிலை பத்தி கொஞ்சம் சில விளக்கங்கள் மக்களுக்கு தருவீங்களா?
அதான் உண்மையான விஷயம் வந்து 5 கிலோ மீனுக்கு 10 கிலோ சோறு மீன் பிடிக்கிறது கிலோ 400. சரியாக கஷ்டப்பட்டு தான் தொழில் செய்கிறோம். இங்கே போட்டில் இருக்கிற சில அம்மா ஒவ்வொரு போட்டில் இருக்கிற 4 பேர் 5 பேருக்கு மீன் கூலி கொடுக்கணும், கொண்டோணும். சரியாக கஷ்டப்படுறது. கரவில் வளர்க்குறாண்டா 8 பேரை பிடிக்கணும். கரவில் வளர்ச்சி விட்டு 2000 விற்றா அந்த 2000த்தில் 10 பேருக்கு ஆளுக்கு 200 ரூபா கொடுத்து ஆண்டாட குடும்பம் அரிசி சமான் பண்ணி சமைக்கணும்னு சொன்னால் இனி இல்லைன்ற ஒரு சிரமத்தை கஷ்டத்தை படுறோம்.
பெரிய கஷ்டமான விடயம் ஒன்று தானே.
அப்படி இருந்து கஷ்டப்பட்டு தான் இந்த ஊரில் வாழ்கிறோம்.
இல்லை, உதாரணங்க இந்த தொழில் வந்து இங்கே நைட்ல போனா கூட போறீங்களா இல்லை பகல்ல இருக்கு?
நைட்டு அந்த 9 மணிக்கு இறக்கினா காலையில் 7 மணிக்கு வருவோம். இந்த காற்று கடல், இந்த காற்று மழை என்ன போய் சுழி அடித்தாலும் அதுதான் தான் எங்களை கரையை காணும்.
அப்ப இரவு ஃபுல்லாக கடல்ல அங்கே இருப்பீங்க, அதுக்குள்ள நிற்கும். ஓ, அப்ப அதுலயே நீங்க நித்து தூங்கிடுவீங்களா இந்த மாதிரி?
இது என்ன இதுக்குள்ள அப்படியே
அப்ப நாளாந்த வருமானம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதான் 500 1000 ரூபா 4000 விற்றால் இன்றைக்கு விற்றது எனக்கு 3600 ரூபா மொத்தம்.
ஆனா இந்த எண்ணெய் செலவு
2000 செலவு 2900 ரூபா. 10 லிட்டர் எண்ணெய் செட்டில் அடிக்கும் உயிரோட 2900.
2000.
2900 ரூபா விற்றா 3600.
ஆனா எந்த நாளுமே இப்படி இருக்குமா இல்லாட்டி உங்களுக்கு
இப்போ கூடின வந்து 5000 4000 6000 3000 10,000க்கு உட்பட்ட தொழில். மேலதிகமாக மீன் பிடிக்கிறது கஷ்டம்.
உண்மையிலேயே என்னன்னு சொன்னா
ஏன்னு சொன்னால் லேட்டஸ்ட் மாடலில் தொழில் வந்துருக்கு, நவீன மாடல்.
உண்மையிலேயே லேட்டஸ்ட் ஓ அந்த மாதிரி தொழில்
சுருக்கு வேலை, லைலா வேலை, மற்றது லைட்டு போட்டு மீன் பிடிக்கிறது, இப்படி பல சிஸ்டமான தொழில் வந்து நாங்கள் இந்த சிறு தொழில்கள் வந்து சரியாக பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படும். இப்ப இதை நீங்க தொடர்ந்து செய்யறதுக்குரிய ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு? இல்லாட்டி இடையில விட்டு வேற தொழில செய்வோம் அப்படின்னு
ஒரு தொழில் செய்கிறது எங்களை தொழிலை பொறுத்தவரையில் ஒரு தொழில் செய்யலாம் தெரியாதுன்னு இல்லை.
உங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி
நாங்கள் போனால் எங்களுக்கு வேலை வாய்ப்பு தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க.
நிரந்தரமாக மேய்ச்சம்பேலைன்னா நிரந்தரமாக போவோம்.
அது சரிதானே.
அப்போ நாங்கள் இன்றைக்கு ஒரு நாளைக்கு மீன் இல்லைன்னு மேய்ச்சம்பேலை போனால் எங்களுக்கு வேலை தரான்.
சாகு மட்டும் இதுதான் எங்கட.
உண்மைதான். ஆனா நீங்க இப்ப செய்யற தொழிலையும் விட யுத்த காலத்துல கொஞ்சம் கடுமையா கஷ்டப்பட்டிருப்பீங்க என்ன?
காலத்தில் 6 மணிக்கு பாஸ் எடுத்து 9 மணிக்கு தான் கட்டு மரம் தண்டினாங்க.
ஓ, கஷ்டமான விஷயம்.
பாஸ் எடுத்து அடி வேண்டி சுவாலை மிதிச்சு ஆமி அப்படி இருந்தும் சரியாக கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தாங்க.
ஓ ஓ ஓ. அப்படி இருந்து அந்நேரம் கொஞ்சம் தொழில் பரவாயில்லை உங்களுக்கு.
இப்போ மீன் பட்டாது, மீன் பிரியோசனம்.
பிரியோசனம் இல்லை.
இப்போ மீன் இல்லை, மீன் இல்லை.
மீன் விலை அதான்.
ஓ, அதான் பிரச்சனை.
அதாவது இப்ப நாட்டினுடைய வருமானத்தை வச்சு தான் அந்த மீன் விலை ஏறுனதா, இல்லாட்டி உங்களோட கஷ்டம் எல்லாமே வச்சு மீன் விலை ஏறுனதா?
இல்லை இல்லை, மீன் உற்பத்தி குறைஞ்சிட்டு.
ரைட். பல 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 குறைஞ்சிதா?
கடலில் மீனின் உற்பத்தி குறைஞ்சிட்டு. இந்த உற்பத்தி குறைஞ்சதுனால மீன் இல்லை.
நீங்க எந்த இடத்த வசிக்கிறீங்க நீங்க?
மீன் மீன் நாங்கள் குழம்புறோம்.
கற்கோளத்துல தான் வசிக்கிறீங்க.
குழம்பு.
சரி. எங்களோட யூடியூப் சேனல் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இதுல உங்களோட மீனவ தொழில்ல?
என்ன நாங்கள் என்னத்தை சொல்கிறோம், இதைத்தான் சொல்லலாம். மீன் பிடிக்கிறேன்னு சொன்னால் மிகவும் சரியான கஷ்டம். பாருங்க, தென்பாரன்னு இப்போ போய் கடலில் கிடக்குறான்.
ம். அந்த அந்த தூரத்துல தெரிகிறது என்ன? கொஞ்சம் கிட்ட எடுத்து காட்டுங்க கேமரா கொஞ்சம்.
பாருங்க கிடக்குறான். அவன் இனி வர 9 மணியாகும் கரையேறும்.
தெரியல. அது மட்டும் அவர் என்ன செய்வார்?
அப்படியே இருக்க வேண்டியதுதான். இருந்து இனி அவனுக்கு மழை வந்தான்னு, புளி அடிச்சான்னு, சுனாமி வந்தான்னு அவன் வாழ்க்கை இந்த தென்பட்டு
அவரை நம்பி எத்தனை குடும்பங்கள் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு என்ன?
அவனை 3 நாள் ஃபுல்லா.
ஓ ஓ.
அப்போ அவன் இனி கரையை வந்து சேர்ந்த காற்று மழைக்குள்ள தான் நின்றது.
ம்.
கரையை வந்து சேர எத்தனை மணி ஆகும்?
அதான் அதான்.
9 மணி ஆகும்.
ஆனா இது மக்களுக்கு விளங்குறல்ல அந்த இது.
இல்லை, அங்கே இருக்கிறவன் 1000 ரூபா கொடுத்து மீன் பண்ணுறேன்னா என்ன மீன் 1000 ரூபா அரை கிலோ போன்னு சொல்லுவான்.
ஓ ஓ ஓ.
அவனுக்கு தெரியாது இங்கே எப்படி நாங்கள் மீனை பிடிக்கிறோம்.
அதான் அதான் பெரிய கஷ்டத்தை மத்தியில அந்த மீனை பிடிக்கிறீங்க.
அவன் எண்ணெய் தர மாட்டான், தண்ணி தர மாட்டான். நாங்கள் எண்ணெய் 5 கிலோ எண்ணெய்க்கு செஞ்சு சைக்கிள் வச்சு கொண்டு போய் அங்கே இருந்து அடித்து கொண்டு வந்து இதை விட்டு இங்கேருந்து இதை இறக்கி கஷ்டப்பட்டு வேறு
ம் ம் ம். இது நீங்க இந்த போட்ல தனி தான் செய்வீங்களா? அப்புறம் நீங்க சுமாரா எவ்வளவு தூரத்துக்கு இங்க இருந்து போவீங்க?
அதை போகிறேன் 20 25 எண்ணெய் மட்டும்தான் போவோம்.
ஓ, நியாயமான தூரம். அப்ப எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஓ
சொல்லுங்க, 50 கிலோமீட்டர் வரும்?
15 20 கிலோமீட்டருக்குள்ள நான் இப்போ டிபிஎஸ்ல தானே.
20 கிலோமீட்டர் போவீங்க. சரி சரி. அப்ப உங்களுக்கு இந்த தொழிலில் உங்களோட மனைவி உதவியா இருக்கிறாங்க.
அவன் வேறு யாரு என்ன செய்யற கஷ்டப்பட ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் வாழ.
சரி சரி. உண்மைதான் உண்மைதான். சரி, நன்றி அண்ணா. எங்களோட யூடியூப் சேனல் நீங்கள் நன்றி உணர்ந்ததுக்கு நன்றி. வாழ்க வணக்கம்.
ஓகே.
என்னென்னு சொன்னால், இந்த கடல் தொழிலிலே மீனவர்கள் படுகின்ற கஷ்டம் ஒரு இனி இல்லாத ஒரு துன்பமான கஷ்டம். தங்களது உயிரை பயணம் வைத்து இரவு பகலாக இருந்து இந்த மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மீன்பிடி தொழில் செய்வதில் முன்பு அந்த அண்ணா கூறியது போல இப்போது மீன் இல்லையாம், ஆனால் விலை அதிகமாக இருக்கின்றதாம். காரணம் என்னவென்றால் மீன் பிடி உற்பத்தி குறைந்து விட்டது என்று சொல்லி கூறுகிறார். உண்மையிலே இந்த தொழிலை பொறுத்தவரையில், இந்த கடற்தொழிலை பொறுத்தவரை கற்கோவளம் ஆகிய இது கற்கோவள கடற்கரை என்று சொல்வார்கள். கற்கோவளம் என்பதை விட ஏனைய மீனவர்களும் இதே போன்ற கஷ்டப்படுகிறார்கள். எனவே உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். இதே போன்ற காணொலியை உங்கள் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நன்றி. வணக்கம்.